பாராளுமன்ற தேர்தலில் 18 வயது நிரம்பியவர்கள் அதிகமாக வாக்களிக்கவில்லை. விஜய்க்கு தான் முதல் வாக்கை அளிப்பேன் என வாக்களிக்காமல் இருந்தனர். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் பேச்சு. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு அடுத்த மாதம் 27ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அதற்கான ஆலோசனை கூட்டம் போரூர் அடுத்த கொளப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு அவர் பேசுகையில், இந்த ஆலோசனை கூட்டம் இன்று வைத்துக் கொள்ளலாம் என்று கூறிய நிலையில் உங்கள் அனைவருக்கும் மெசேஜ் அனுப்பினார். இந்த ஒரு மெசேஜுக்காக வந்த கூட்டம்தான் இது. வேற யாருக்காவது கூட்டம் கூடுமா? நமது கட்சியினர் 5 கார்கள் 10 கார் வைத்துள்ளார்களா? கூலி வேலை ஆட்டோ ஓட்டுகிறவர்கள்தான். எல்லோரும் சொல்லலாம் 6 மாதம் இந்த கட்சி இருக்கும் என்று. இது தமிழக வெற்றிக் கழகம், எங்கு பார்த்தாலும் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் சொல்வார்கள், நாங்கள் எல்லாம் செய்து விட்டோம், ஓட்டு போடுங்கள் என்று கேட்பார்கள். 30 வருடமாக உழைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தோழனும் இருந்து கொண்டிருக்கிற கட்சி நமது தமிழக வெற்றிக் கழகம்தான். கூட்டத்திற்கு கும்பலாக வாருங்கள் என்று கூப்பிட வேண்டிய அவசியமில்லை. விஜய்க்காக கூட்டம் சேர்ந்துவிடும். ஆலோசனை கூட்டம் என்பது அனைவரையும் பத்திரமாக அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். விஜய் முகத்தை காட்டினாலே கூட்டம் வந்துவிடும். தமிழகமே திரும்பி பார்க்கின்ற வெற்றி மாநாடாக இருக்கிறது. நம்முடைய இலக்கு 2026. அந்த இடத்தில் விஜய் அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வரவேற்பு அளித்தது எல்லாம் எனக்காக அல்ல, விஜய்க்காகத்தான். மாநாட்டை வெற்றி மாநாடாக அமைத்து தர வேண்டியது உங்கள் கடமை. பேருந்தில் இருக்கும் இடத்திற்கு ஏற்பதான் ஆட்களை அழைத்து வர வேண்டும். மாநாட்டிற்கு அனுமதி இலவசம், யார் வேண்டுமானாலும் வரலாம். பொதுமக்களுக்கும் விஜய் என்ன பேச போகிறார்கள் என ஆர்வமாக உள்ளார்கள். 27ஆம் தேதி எப்போது வரும் என காத்து கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலில் 18 வயது நிரம்பியவர்கள் அதிகமானோர் வாக்களிக்கவில்லை. விஜய்க்கு தான் முதல் வாக்களிப்பேன் என்று இருந்துள்ளனர். 2026 எப்போது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாமெல்லாம் ஒரே குடும்பம் என்று கூறிய போது திடீரென மின்சாரம் தடைபட்டது. அப்பொழுது நாமெல்லாம் ஒரே குடும்பம் என்று கூறியது மின்சாரத்திற்கே பயம் வந்துவிட்டது என கூறியதால் சிரிப்பலை எழுந்தது. மேலும் மாநாடு முடிந்த பிறகு கட்சி நிர்வாகிகளுக்கும் பொறுப்புகள் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி சென்னை புறநகர் மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் தோழர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு அழைப்பு தளபதி சார்பாக விடுக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் பார்த்துருக்கலாம், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. மாநாடுக்கு மிக சிறப்பான வரவேற்பு இருக்குது.
இந்த மாநாடுல வந்து எந்த மற்ற கட்சியினருக்கு வரவேற்பு உண்டா சார்? மற்ற கட்சியினருக்கு வரவேற்பு கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் எங்கள் தளபதியோடைய அறிவிச்சிருக்கிறாரு அடுத்த மாதம் 27ஆம் தேதி அந்த மாநாடை. அந்த மாநாட்டுக்கு மிக சிறப்பாக எல்லாம் எங்களுடைய தோழர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வார்கள் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் சொல்லிட்டோம் இல்லைங்க, மாநாடு முடிஞ்ச பிறகு அனைவருக்கும் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார்கள்.